உலகின் முதல் பெண் தற்கொலை போராளி, விடுதலை தீயை முத்தமிட்ட வீரத்தாய் குயிலி. தற்கொலை போராளிகளின் தொடக்கம் இரண்டாம் உலகப் போரில்தான் என்கிறது எழுதப்பட்ட வரலாறு. ஜப்பானிய வீரர்களின் தற்கொலை போராட்டமே இதற்கான தொடக்கமாக கருதப்படுகிறது. ஆனால் இரண்டாம் உலகப் போர் நடைபெறுவதற்கு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னரே பிரிட்டிஷாரை எதிர்த்து தமிழ் மண்ணில் நடைபெற்ற போர்க்களத்தில்தான் முதன் முதலாக தற்கொலை போராளி உருவானார் என்பது நாம் அறியாதது. அந்த போராளி வீரமங்கையின் பெயர்தான் குயிலி. தளபதி குயிலி கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு என்பவர் இந்திய விடுதலைப் போராட்ட வரலாற்றில், குறிப்பாக தமிழ் மண்ணில் மிக உயர்ந்த தியாகம் செய்த முதல் பெண்மணியாக போற்றப்படுகிறார். இவர் சிவகங்கை சீமையின் ராணி வீரமங்கை வேலுநாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தளபதியாவார். குயிலி சிவகங்கை சீமையின் அருகிலுள்ள உடையார் சமூகத்தைச் சேர்ந்தவர். ராணி வேலுநாச்சியாரின் கணவர் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயர்கள் மற்றும் ஆற்காட்டு நவாப் படைகளால் காளையார் கோவில் போரில் துரோகமாக கொல்லப்பட்டார். ராணி வேலுநாச்சியார் தன் கணவரின் மரணத்துக்கு பழிவாங்கவும் நாட்டை மீட்கவும் சபதம் எடுத்து ஹைதர் அலியின் உதவியுடன் படைகளை திரட்டியபோது குயிலி அவருக்கு பல வகைகளிலும் விசுவாசமாக இருந்தார். ஆங்கிலேயரின் படைகளை வெல்ல வேண்டுமானால் சிவகங்கை அரண்மனை கோட்டையில் அமைந்திருந்த அவர்களது வெடிமருந்து கிடங்கை அழிப்பதுதான் ஒரே வழி என்று மருது சகோதரர்களும் குயிலியும் உணர்ந்தனர். அந்த கிடங்கு பலத்த பாதுகாப்பில் இருந்தது. உள்ளே செல்ல முடியாத நிலை இருந்தது. சிவகங்கை நகரில் கொண்டாடப்படும் விஜயதசமி திருவிழாவின் போது கோயிலுக்குள் பெண்கள் திரளாகச் செல்வது வழக்கம். இந்த சமயத்தை பயன்படுத்தி பெண்கள் படையுடன் கோட்டைக்குள் நுழைய முடிவு செய்யப்பட்டது. வெடிமருந்து கிடங்கை அணுகி தாக்குதல் நடத்துவது கிட்டத்தட்ட முடியாத காரியம். அப்போதுதான் குயிலி ஒரு துணிச்சலான தியாகமான முடிவை அறிவித்தார். தன்னை யாரும் கண்டுபிடிக்க முடியாதபடி மாறுவேடமிட்டு தன் உடலில் நெய்யை தடவிக்கொண்டார். அவர் ஆயுதக் கிடங்கிற்குள் சென்றவுடன் கையில் வைத்திருந்த தீப்பந்தத்தைக் கொண்டு தன் உடலில் தீமூட்டி வெடிமருந்து கிடங்கு முழுவதும் சுடர்விட்டு எரியும்படி தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். குயிலி தம் உயிரை ஈந்து வெடிமருந்து கிடங்கை அழித்ததன் மூலம் ஆங்கிலேய படைகள் ஆயுதங்களின்றி தவித்தனர். இதை சாதகமாக பயன்படுத்திய ராணி வேலுநாச்சியார் தலைமையிலான படைகள் ஆங்கிலேயரை தோற்கடித்து சிவகங்கையை மீட்டெடுத்தனர். தளபதி குயிலி இந்தியாவிலேயே ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு தியாகம் செய்த முதல் பெண் தளபதி மற்றும் உலகின் முதல் மனித வெடிகுண்டாக வரலாற்று ஆய்வாளர்களால் போற்றப்படுகிறார். அவருடைய தியாகம் இந்திய விடுதலைப் போராட்ட வரலாற்றில் வீரத்துக்கும் நாட்டுப்பற்றுக்கும் ஒரு உன்னதமான எடுத்துக்காட்டாக இன்று வரை விளங்குகிறது. இந்த தியாகம் உங்களை நெகிழ வைத்ததா?
ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். தளபதி குயிலியின் வீரத்தைப் பற்றி நீங்கள் அறிந்த தகவலை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இது போன்ற மேலும் பல அரிய வரலாற்று காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி மணியையும் அழுத்துங்கள். நன்றி.